கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடம் கடந்து வருகிறது. யோவான் 12ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனெவனும் இருளில் இராதபடிக்கே நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவை விசுவாசிக்கிறீங்களா? அவரை நம்புறீங்களா? அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை உண்டு. அநேகர் கொள்ளை நோய்களினால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அநேகர் துன்பத்தின் பாதையில நடந்து போகிறீங்க. செய்வனைகள், சூனியங்கள், மந்திரங்கள், தந்திரங்கள் என்று கட்டப்பட்டு ஒரு விடுதலைக்காக காத்திருக்கிறீங்க. அநேகர் கடன் தொல்லைகளினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை வராதா, ஒரு வெளிச்சத்தை காண மாட்டனா என்று நீங்க இருக்கிறீங்களா? அவருடைய வழியில வாங்க, நிச்சயமாக வெளிச்சத்தை காண்பீங்க. விடுதலை கொடுக்கிறவர் அவரே. அவரை நம்பி இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போக அவர் விட மாட்டாரு. அதனாலதான் நாங்க யோவான் 12:46 இருந்து 50 வரையும் வாசிக்கும் போது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டும் விசுவாசியாமல் போனால் அவனை நான் நியாயம் தீர்ப்பதில்லை. நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் உலகத்தை ரட்சிக்க வந்தேன். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறதொன்றிருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்று உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதா எனக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளைகளை நித்திய ஜீவனாய் இருக்கிறதென்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறவைகளை பிதா எனக்கு சொன்னபடியே பேசுகிறேன் என்றார். அதனால ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வந்திருக்கிறது. எங்களை நாங்கள் ஆராய்ந்து அறிவோம். இன்று அநேகர் விடுதலைகளுக்காக இயேசுவை தேடி போறீங்க. விடுதலை பெற்ற பிறகு அவரை விட்டு பின்மார்க்கமா போறீங்க. திருப்பியும் மீண்டும் சிறையிருப்பான வாழ்க்கைகளுக்குள்ள போய் இருளான வாழ்க்கைகளுக்குள்ள அகப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஆனால் இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க அழைக்கிறார். அவர் அழைக்கிறார். அவருடைய வழிகளில் வருகிறவர்களுக்கு நிச்சயமாக விடுதலை உண்டு. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் தேவனை விட்டு தூரமாக போயிருக்கிறீங்க. ஆண்டவருடைய வார்த்தை வந்திருக்கிறது. நியாயம் தீர்க்கிறவர் அவர். கடைசி நாள் நியாய தீர்ப்புல நாங்க விசாரிக்கப்படுகிற போது ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களாக, உத்தமம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதனால நீங்க யாரெல்லாம் சிறையிருப்பான வாழ்க்கைகளை வாழறீங்களோ, ஒரு விடுதலைக்காக காத்திருக்கிறீங்களோ, ஒரு இடமும் எனக்கு விடுதலை கிடைக்கல, எங்க போனாலும் நான் ஒரு சுகத்தை காண முடியல என்று நினைக்கிறீங்களோ, இயேசுடைய வழியில வாங்க. அவருடைய வழியில் வருகிறவர்களுக்கு நிச்சயமாக விடுதலை உண்டு. பாவங்கள், சாபங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து நித்திய பெருவாழ்வை உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? உங்களுடைய சிறையிருப்புகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று கேட்போமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. இவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றுங்க, இருளை நீக்கி போடுங்க. இவர்கள் வெளிச்சத்தை காண்பார்களாக. இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமும் அதிசயத்தையும் காண்பார்களாக. உண்மை உள்ள தேவன் விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நியாய தீர்ப்பின் நாளிலே உமக்கு உண்மையும் உத்தமமாக நாங்கள் முடிவு பரியந்தம் நிலை நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உமது பாதையில் அழைத்த தேவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். விடுதலைகளை கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கட்டி நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.